அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று என் உயிரினும் மேலான தமிழினை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். தலைப்பு மாண்புமிகு மகளிர். பெண்கள் இல்லாத சமுதாயமே இன்று இல்லை என்றுதான் கூற வேண்டும். வீட்டிற்குள்ளே இருந்த பெண்கள் இன்று அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்து வருகின்றார்கள். அத்தகைய பெண்கள் மாண்புமிகு மகளிர் தானே. வீட்டிற்குள் இருந்து வெளியில் வருவதற்கே தயங்கிய பெண்கள் இன்று வானில் பறக்கும் பறவையைப் போல சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய பெண்கள் மாண்புமிகு மகளிர் தானே. ஆண்களை விட பெண்கள் தான் குடும்ப பாங்கு ஆற்றுவதில் கை தேர்ந்தவர்களாக உள்ளார்கள். அதாவது ஆண்களுக்கு வெளியில் சென்று வேலை பார்ப்பது மட்டுமே பணி. ஆனால் பெண்கள் வேலைக்கு சென்றாலும் வேலைக்கு செல்லாவிட்டாலும் குடும்பத்தில் உள்ள அத்துணை கடமைகளையும் ஆற்றுவதில் பெரும் பங்கு வகிப்பவர்கள் அத்தகைய மகளிர் தானே. அத்தகைய மகளிர் மாண்புமிகு மகளிர் தானே. அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு, பெண்ணை வீட்டில் பூட்டி வைப்போம் என்ற நிலையெல்லாம் காலமெல்லாம் மாறி இன்று கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வகையில் தபால் துறை, விமானத்துறை, கப்பல் துறை, காவல்துறை, அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள் என அத்துணை துறைகளிலும் வேலை பார்ப்பவர்கள் முதன்மை இடத்தில் இருப்பவர்கள் பெண்களே. அத்தகைய பெண்கள் மாண்புமிகு மகளிர் தானே. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பெண்கள் 16 மணி நேரம் வேலை செய்தும் குறைந்த ஊதியமே பெற்றார்கள். அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் ஜவுளித்துறை ஒன்றில் பெண்கள் 81 மணி நேரம் வேலை பார்த்து $3 மதிப்புடைய ஊதியமே அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஊதியத்தெல்லாம் எதிர்த்து ஆயிரக்கணக்கான பெண்கள் ஒன்று திரண்டு 1928ஆம் ஆண்டு அவர்களுக்கான நீதியை பெறுவதற்காகவும் ஆண்களுக்கு நிகரான ஊதியம் எங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதற்காகவும் போரிட்டு வெற்றி பெற்றார்கள். அத்தகைய பெண்கள் மாண்புமிகு மகளிர் தானே. இன்று இந்தியாவில் பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு பெண் திரௌபதி முர்மு அவர்கள் இன்று நமது ஜனாதிபதியாக உள்ளார் என்றால் அத்தகைய பெண் மாண்புமிகு மகளிர் தானே. இந்தியாவில் உள்ள 38 ஆராய்ச்சி மையங்களின் ஒரே பெண் தலைவர் என்ற பட்டத்தை பெற்றுள்ளாரே நா. கலைச்செல்வி என்ற பெண். அத்தகைய பெண் ஒரு மாண்புமிகு மகளிர் தானே. ஒரு இருள சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண், அந்த சமூகத்தில் படிப்பறிவே இல்லாத சமூகம் என்று பட்டம் கொடுத்தார்கள் பலர். ஆனால் அந்த சமூகத்தில் படித்து வக்கீலாக இன்று பணியாற்றி வருகின்றாரே நஞ்சம்மா என்ற ஒரு பெண், அத்தகைய பெண் ஒரு மாண்புமிகு மகளிர் தானே.
ஒரு பழங்குடி மற்றும் கீழ்ஜாதி தாழ்த்தப்பட்ட மக்களிடம் இருந்து வந்த காளியம்மாள் என்ற ஒரு பெண் அந்த சமூகத்தையே மாற்ற வேண்டும் என்பதற்காக தனது கல்வியால் அந்த சமூகத்தை கோயம்புத்தூரில் மாற்றினாலே அத்தகைய பெண் ஒரு மாண்புமிகு மகளிர் தானே. நல்லதோர் வீணை செய்து அதன் அலைங்கட புழுதியில் எறிவதுண்டோ என்ற நிலையெல்லாம் மாறி மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திட வேண்டுமம்மா என்றும் அளவிற்கு இன்று பெண்கள் சாதனை புரிந்துள்ளார்கள். இந்த உலகத்தில் உள்ள அத்துணை செயல்களையும் செயல்பாடுகளையும் ஆக்குபவளும் பெண்ணே, அதற்கு எதிராக நடக்கும் தீய விளைவுகளை அழிப்பவளும் பெண்ணே. அத்தகைய ஆக்கக்கூடிய அழிக்கக்கூடிய தெய்வீக சக்தியை பெற்ற பெண் மாண்புமிகு மகளிர் தானே. பெண்ணே, உன்னை மதிப்பவருக்கு மலராயிரு, உன்னை மிதிப்பவருக்கு எப்பொழுதும் முள்ளாயிரு என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.